السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن النفس لأمارة بالسوء. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் நம்முடைய வாழ்க்கையை சுபிட்சமானதாக, நிம்மதியானதாக, சந்தோஷமானதாக ஆக்கி அருள்வானாக. நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல், சிரமங்கள், சோதனைகள் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்தோடு மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவீனங்களை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. கடன் தொல்லைகள், கேவலங்கள், அசிங்கங்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. ஷரீஅத்துடைய சட்டங்களை முழுமையாக எடுத்து நடந்து வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையை பாழாக்கி சீரழித்து நம்மை நரக படுகுழியிலே தள்ளுவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டு கடும் விரோதிகள், உலகத்துடைய விரோதிகள் அல்ல, நம்முடைய ஆகிரத்தை, நம்முடைய தீனை நாம் அமல் செய்ய விடாமல் நம்மை தடுக்கக்கூடிய இரண்டு கடும் விரோதிகள். எல்லாத்துக்குமே தெரியும், நாம் நல்லது செய்ய விடாமல் தடுக்கிற முதல் விரோதி ஷைத்தான். எல்லாத்துக்குமே தெரியும், ஷைத்தான் நல்லது செய்யவே விட மாட்டான். தொழுகணும் அப்படின்னு சொன்னால் ஏதாவது முட்டுக்கட்டை போடுவான். சதக்காக்கள், தான தர்மங்கள், நல்லறங்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்தல், இது மாதிரி ஒரு சிந்தனை வந்தால் அந்த சிந்தனையை மாற்றி அந்த நல்ல காரியங்களை செய்ய விடாமல் தடுத்து விடுவான். அதே போல தீமையான காரியங்களை அலங்காரம் செய்து காட்டி அனுபவித்துக்கொள் என்று அதற்கு ஊக்கப்படுத்துவான். இவன் ஷைத்தான், எல்லாத்துக்குமே தெரியும். இன்னொரு விரோதி, அவனைத்தான் கடும் விரோதி என்று சொல்கின்றார்கள். பகிரங்கமான விரோதி யாரு? நம்ம கூடவே இருக்கிறான். அதுதான் நப்ஸ் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஆசைகள். நப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆசைகள், அதுதான் ஷைத்தானை விட பெரிய விரோதி. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு தடவை ஷைத்தானை பார்த்தாங்களாம். ஷைத்தான் கிட்ட தூண்டி முள்ளு போல கொக்கிகளை வச்சிருந்தானா, வளையங்களை. ஷைத்தானுக்கிட்ட யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்களா, என்னப்பா இது, இல்லை மீன் பிடிக்க போகிற மாதிரி கையில் தூண்டி முள்ளுலாம் எடுத்துக்கிட்டு போறியே, எங்கே போகிற, இது என்னது, இதை வச்சு நீ என்ன செய்வ அப்படின்னு யஹ்யா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்லீஸ் கிட்ட கேட்டாங்களாம், ஷைத்தான் கிட்ட. நாம நினச்சிக்கிட்டுங்க ஷைத்தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி. ஷைத்தான் சொன்னானா நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல, நான் வச்சுக்கிறேன் பாருங்க கொக்கி, இதுதான் மனிதனுடைய ஆசைகள். இந்த ஆசையை போட்டு தான் மனுஷனை நான் வழிகெடுப்பேன். ஷைத்தான் வழிகெடுப்பதற்கே ஒரு ஆயுதம் நம்முடைய நப்சு தான், நம்முடைய ஆசை தான். இந்த மனிதனுடைய ஆசையை வைத்துத்தான் மனிதனை நான் வழிகெடுப்பேன். சும்மாலாம் அவனை போய் ஒரு ஹராம செய்யணும்னு சொன்னா செஞ்சிட மாட்டான். மனசுக்குள்ள ஒரு ஆசை வரணும். ஆசை வந்தா உடனே அவனா போய் விழுந்துடுவான். அந்த ஆசையை வைத்துத்தான் நான் அவனை வழிகெடுப்பேன் என்று இப்லீஸ் நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல சொன்னான். அப்ப ஷைத்தான் வழிகெடுப்பதற்கு ஒரு ஆயுதமே நம்முடைய நப்சு தான், நம்முடைய ஆசை தான். நம்முடைய ஆசை இருக்குதே ரொம்ப மோசமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த கொடிய விரோதி என்று சொன்னார்கள். கொடிய விரோதி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன நஃப்ஸ ல அம்மாரத்தும் பிசூ. உங்ககிட்ட இருக்குது பாருங்க நஃப்ஸு, உங்ககிட்ட இருக்கு பாருங்க நஃப்ஸு, இது சீக்கிரமா நன்மை செய்ய தூண்டாது. அவ்வளோ சீக்கிரம் ஜும்மாவுக்கு வர விடாது. சீக்கிரமா பாங்கு சொல்லிட்டாங்களே ஜும்மாவுக்கு போலாமே, பாங்கு சொல்லிட்டாங்களே தொழுகைக்கு போலாமே, நஃப்ஸு விடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன நஃப்ஸ ல அம்மாரத்தும் பிசூ. கெட்டதைத்தான் தீயதைத்தான் உங்களுடைய நஃப்ஸு உங்களுக்கு தூண்டிக் கொண்டே இருக்கும். உங்களுடைய நஃப்ஸு உங்களை கெட்டது செய்ய தான் தூண்டும்.
ஆசை தொழுகலான்னு ஆசை வைக்க முடியாது, அது ஷைத்தான் அந்த ஆசை நம்ம மண்ணள்ளி போட்டுடும். அப்போ ஆசை என்பது அது சுகத்தில் தான் ஆர்வம் கொள்ளுமே தவிர சிரமத்தில் ஆர்வம் கொள்ளாது. அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன நப்சல அம்மாரத்தும் பிசு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நப்ஸ் இருக்கிறது, உங்களுடைய ஆசை அது பெரும்பாலும் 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 கெட்டதைத்தான் செய்வதற்கு தூண்டிக்கொண்டே இருக்கும், நல்லதை செய்ய விடாது, கெட்டதை செய்யறதுக்கு ஆசை கொள்ளும், கெட்டதுல தான் மனசு லயிக்கும், கெட்டது செய்வதற்கு மனசு துணிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்முடைய நப்சை பற்றி குர்ஆன்ல சொல்லுவான். இமாம் பூசிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நம்முடைய மனசை பற்றி ஒரு அழகான ஒரு ஓமை மூலமாக, உதாரணத்தின் மூலமாக சொல்றாங்க. அன் நப்ஸ் கத்திஃப்லு, நப்ஸ் இருக்குது பால் குடி குழந்தையை போல. நப்ஸ் யாரு? பால் குடி குழந்தையை போல. ஒரு குழந்தைக்கு பால் குடித்து பழகிடுச்சுன்னு சொன்னா திட ஆகாரத்தை அது விரும்பாது. காலம் ஃபுல்லா அந்த சுகமான அந்த பாலை அருந்தலாம் என்று தான் ஆசை கொள்ளுமே தவிர அது மறக்கடிச்சால் தான் அது மறக்கும். குழந்தைக்கு பால் மறக்கடிக்கிறது அவ்வளவு லேசான காரியம் அல்ல. அதற்காக பெரும் பாடு இருக்க வேண்டியது இருக்கிறது, பெரும் சிரமம் இருக்க வேண்டியது இருக்கிறது. இமாம் பூசிர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, நப்சும் அப்படிதான். எப்படி குழந்தை பால் மறப்பதை விரும்பாதோ, பால் குடித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுமோ, அதே போலதான் மனிதருடைய நப்சு இருக்குதே, பாவம் செய்யறதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கும். பாவம் செய்யணும்னு சொன்னா அவ்வளோ இன்பமாக இருக்கும் நப்சுக்கு, நம்முடைய மனசுக்கு அவ்வளோ இன்பமாக இருக்கும். அப்போ அந்த நப்சை நம்ம அடக்கணும், நப்சை அடக்கணும். ஆசைப்பட்டதெல்லாம் அனுபவிச்சிடக்கூடாது. எதெல்லாம் மனசுல தோணுதோ அதெல்லாம் அனுபவிச்சிட்டோம்னு சொன்னா வேலைக்கு ஆகாது. அந்த நப்சு மேல ஒரு காலை வைக்கணும், நப்சு மேல ஒரு தட்டு தட்டி நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி நப்சை அடக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும், நன்மைகளை செய்வதற்கு ஆசை பிறக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சஹாபாக்களோட ஒரு படை எதிரிகளோடு மோதி விட்டு அடிபட்டு உதப்பட்டு வெட்டுப்பட்டு காயங்களோட களைச்சு போய் திரும்பி வராங்க. எதிரிகளோடு போர் செய்து விட்டு களைத்து போய் பலவிதமான சிரமங்களை அனுபவித்து விட்டு, போர்க்களம்னா எப்படி இருக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அந்த போரை முடித்து விட்டு திரும்பி வராங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, மர்ஹபம் பிக்கும், நீங்க வாங்க, உங்களுடைய வரவு நல்வரவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு வார்த்தையை சொன்னாங்க, மினல் ஜிஹாதில் அஸ்கரி இலல் ஜிஹாதில் அக்பர்.
நீங்க சின்ன போரை முடிச்சிட்டு பெரிய போருக்கு வந்து இருக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஆஹா, எதிரிகளோடு வாளேந்தி வெட்டுப்பட்டு உயிரை கொடுத்து சில சஹாபாக்கள் அந்த போர்ல இருந்து திரும்பி வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நீங்க செஞ்சது கலந்து கொண்டது சிறிய போர், அது சின்ன போர் தான். இதுக்கு பிறகு உங்களுக்கு பெரிய போர் இருக்கிறது. சின்ன போரை முடிச்சிட்டு நீங்க பெரிய போரை நோக்கி வருகின்றீர்கள் என்று சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கு ஒன்னே புரியல. யார சொல்லலாம், அந்த பெரிய போர் எது? இதற்கு பிறகு நாங்க இன்னும் பெரிய படையுடன் போய் மோத வேண்டுமா, அவர்களோடு போய் சண்டையிட வேண்டுமா என்று கேட்கும் பொழுது, ஒமல் ஜிஹாதுல் அக்பர் யா ரசூலல்லாஹ், அந்த பெரிய ஜிஹாத் எது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜிஹாதுன் நஃப்ஸ். உன் நஃப்ஸ் கூட போட்டி போடுற பாரு, உன் நஃப்ஸ் கூட, உன் ஆசை கூட, உன் மனசு கூட போராடுற பாரு, இதுதான் பெரிய ஜிஹாத், இதுதான் பெரிய போர். எதிரிகளோட வெட்டு போடுறது அதெல்லாம் சாதாரணம். உன்னுடைய மனசு கூட நீ போராடி நன்மை செய்கிறாயே, தீமை விட்டு விலகுகிறாயே, இதுதான் பெரிய ஜிஹாத், இதுதான் பெரிய போர். அதுல வெற்றி, அதில் மோதி அந்த நப்சை நீ வெற்றி கொள்வதுதான் பெரிய போர் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு ஹதீஸ்ல அல் கையிசு, அறிவாளி யார் தெரியுமா? அறிவாளி மன்தான நப்சஹு, யார நப்சை கட்டுப்படுத்துறாங்களோ, நப்சை தன்னுடைய கட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்களோ, மனசை அடக்கி ஆள்றாங்களோ அவர்கள்தான் அறிவாளிகள். நப்சை அப்படியே அலைய விட்டுட்டு கண்டதெல்லாம் அனுபவிச்சுட்டு பார்க்கறதெல்லாம் அனுபவிச்சுட்டு வாழக்கூடிய மனிதன் அறிவாளி அல்ல. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, எதை அனுபவிக்கணும் எதை அனுபவிக்க கூடாது. நமக்கு மட்டும்தாங்க அறிவு இருக்கு, மனுஷனுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு. கால்நடைகளுக்கு அறிவு இருக்கா? மனிதனுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு இருக்கிறது. அறிவு என்று சொல்லக்கூடியது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொல்றாங்க, அல் கையிசு, அறிவாளி என்றால் மனசை அடக்கிறவன் தான் அறிவாளி. கால்நடைகளுக்கு மற்ற ஜீவராசிகள் அறிவு கிடையாது. எதை செய்யணும் எதை செய்யணும் தெரியாது. பார்க்கறதெல்லாம் அனுபவிச்சிரும். அங்க பச்சை பசேல்னு வயல் இருக்கும். ஆஹா, அந்த விவசாயி கஷ்டப்பட்டு உழைத்து பொருளாதாரத்தை செலவு செய்து இரவு பகல் பார்க்காமல் பயிர் நெற்பயிர்களை தழைக்க வச்சிருக்கிறானே, இதை போய் நம்ம சாப்பிட்டா அவனுக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம். மாடு யோசிக்குமா? பச்சையா இருக்கு, சாப்பிட்டு வந்துடுவோம். இது யார், இது எவருடையது, நம்ம சாப்பிடலாமா, அதை சாப்பிட்டா அவனுக்கு என்ன கஷ்டம் இருக்கும், இதெல்லாம் யோசிக்காத மாடு. கால்நடைகளை இதெல்லாம் யோசிக்குமா?
எப்படி அது பார்க்கக்கூடியதை அனுபவிச்சிடும்? ஐயே, அதற்கு அறிவு என்பதில்லை, அதுக்கு வெறும் நப்சு தான் இருக்கு, ஆசை தான் இருக்குது. கால்நடைகளுக்கு மிருகங்களுக்கு ஆசைதான் இருக்கிறது. அதனால் அது எது வேணாலும் செய்யும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிதனே அல் கையிசு, அறிவாளி நீதான், உன்னுடைய நப்ச அடக்கு, கண்டதெல்லாம் அனுபவிச்சிடாத, பார்க்கறதெல்லாம் அனுபவிச்சிடாத. அப்படியே அந்த நப்சை, அந்த மனதை நீ அடக்கினால் நீ அறிவாளி என்ற கருத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நப்ச அடக்கி வாழக்கூடியவன் தான் அறிவாளி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் அல் முஜாஹிது மன் ஜாஹத நப்சஹு, பெரிய போராளி யார் தெரியுமா? எல்லையில நின்று போராடக்கூடியவன் பெரிய போராளி அல்ல. எதிரிகளோடு நின்று அவனை விரட்டி அடிப்பவன் போராளி அல்ல. மன் ஜாஹத நப்சஹு, தன்னுடைய நப்ஸ் கூட போராடுறான் பாருங்க, ஆசை கூட தன்னுடைய மனதோடு போராடி வெற்றி அடைகிறான் பாருங்க, அவன் தான் பெரிய போராளி, அவன் தான் பெரிய தியாகி. அப்ப நம்ம நப்சு கூட நாம அடக்கணும். நப்ச அலப்பாயை விட்டுட்டோம்னு சொன்னா வாழ்க்கையில வெற்றி அடையவே முடியாது. நம்ம என்ன பண்றோம்? நப்சை அது இஷ்டத்துக்கு விட்டுறோம், அது இஷ்டத்துக்கு விட்டுறோம். எது வேணாலும் செஞ்சிக்க, எது வேணாலும் செஞ்சிக்க. சிறு சிக்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, பெரிய கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? நப்சை வழிக்கு கொண்டு வர்றது தான். நம்முடைய ஆசையை, நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி நம்முடைய வழிக்கு கொண்டு வர்றது இருக்கு பாருங்க, இதுதான் பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வேலை என்று சிறு சிக்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க. அப்போ நம்முடைய நப்சை நம்ம என்ன பண்றோம்? நப்சை அப்படியே அலைபாய விட்டுறோம், அலைபாய விட்டுறோம். அமல்கள் செய்வதற்கு நப்சு அவ்வளோ சீக்கிரமாக இடம் கொடுக்காது, நப்சு அவ்வளோ சீக்கிரமாக இடம் கொடுக்காது. ஆசை, நப்சுன்னு சொன்னால் என்னது? நம்முடைய மன ஆசைகள் இடம் கொடுக்காது. சில பேர் தொழுகை வாரம் வாரம் ஒரு தடவை, சில பேர் அன்னைய தொழுகை மொத்தமாக ஹோல்சேல், சில பேர் ஜமாஅத்து முடிஞ்ச பிறகு, இது மாதிரி அந்த தொழுகுக்கணும். தொழுகையாளிகள் தான், நன்மையை செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அந்த இடத்துல அந்த நப்சு மேலே ஒரு காலை வச்சுட்டு ஜமாஅத்திற்கு தொழுகைக்கு நம்மளால வர முடியல. நம்ம நப்சை மிதிக்கணும். உலமாக்கள் நாதாக்கள் சொல்வார்கள், ஒரு காலை நஃப்ஸ் மேலே வச்சிங்க அப்படின்னா, ஒரு காலை நஃப்ஸ் மேலே வச்சா, நஃப்ஸை ஒரு மிதி மிதிச்சா அடுத்த கால் நேராக சொர்க்கம் போயிடலாம். சொர்க்கம் போறதுக்கு நம்முடைய மன ஆசைகள், நம்முடைய மனசு, நம்முடைய இச்சை, நம்முடைய அந்த உலகியல் மோகம், இதுதான் தடையாக இருக்கிறது. அந்த நப்சு மேல ஒரு காலை வைங்க பார்க்கலாம், அடுத்த கால் சொர்க்கம் போகலாம். சொர்க்கம் போவதற்கு அந்த ஆசைகள் தான், மன அபிலாசைகள் தான் தடையாக இருக்கிற ஞானவான்கள் சொல்வார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதான் சொல்லுவாங்க, சொர்க்கம் சிரமத்தை கொண்டு மூடப்பட்டிருக்கிறது. நப்சுக்கு வழிபடுறதுனால நப்சு ஒரு மிதி மிதிச்சிட்டு நப்சை தூக்கி ஓரம் போட்டுட்டு அமல்கள் செய்தால்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். சுபு எழுந்திரு கஷ்டமா இருக்கு, தூங்க சொல்லுது நப்சு, நப்சுக்கு ஒரு அடி கொடு. அடி கொடுத்துட்டு இப்போ எனக்கு தேவை, நான் சொர்க்கம் போகணும். அப்போ அந்த நப்சு மேலே ஒரு மிதி மிதிச்சா சுபுக தொழுகை நமக்கு கிடைச்சிடும். அப்போ அல்லாஹ் சொர்க்கத்துக்கான ஒரு வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குறான். சதக்கா செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும், நப்சு மிதிக்கும். இப்போ கொடுக்காத, அப்புறம் பார்த்துக்கலாம், 1000 ரூபா இல்லை 500 ரூபா போதும். அப்போ ஒரு மிதி மிதிச்சு 1000 ரூபா கொடுக்குறோம். சொர்க்கத்துக்கான பாதைகள் இலகுவாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? நப்சை அடக்கணும். நன்மையான காரியங்கள் செய்யணும்னு சொன்னா நப்சை, நம்முடைய ஆசைகளை, நம்முடைய மனதை கட்டுப்படுத்தினால்தான் நாம இம்மையிலும் சரி ஆகிரத்திலும் சரி வெற்றி அடைய முடியும். அதனால்தான் பெரிய பெரிய நாதாக்கள் எல்லாம் நப்ச ஆசையை கட்டுப்படுத்தி எதெல்லாம் விரும்புகிறாங்களோ அதெல்லாம் அனுபவிச்சிட மாட்டாங்க. ஆகுமாக இருந்தாலும் சரி, ஆகுமாக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, நப்சை அப்படியே காய போடுவாங்க. ஆசையை, மன ஆசை, மன இச்சையை அப்படியே காய போட்டு அதை வழிக்கு கொண்டு வருவாங்க. அதனால நாமளும் நம்ம மன இச்சைப்படி வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் ஒரு காலம் வெற்றி அடைய முடியாது. ஏன்னு சொன்னால் என்ன நப்ச ல அம்மாரத்தும் பிசு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நப்சு இருக்கிறது, அந்த ஆசை இருக்கிறதே, அந்த மனது இருக்கிறதே, அதை உங்களை கெட்டதின் பக்கம்தான் அழைத்து கொண்டே போகும், நன்மையை செய்ய விடாது. அதனால் நம்முடைய மனதை கட்டுப்படுத்தணும், மனதை கட்டுப்படுத்தணும், ஆசைகளை அடக்கணும். எல்லாத்துக்குமே நன்மையை செய்யணும்னு சொன்னாலும் நம்முடைய நப்சு விடாது. அதே சமயம் தீமையை செய்யணும்னு பாருங்களேன், குதிச்சுக்கிட்டு ஓடும். ஆர்வம், அவ்வளோ ஆர்வம். ஏன்? நப்சு அதில் தான் ஆர்வம் கொண்டிருக்கிறது, அதில் தான் ஆசை கொண்டிருக்கிறது. நப்சுடைய மன ஆசையுடைய இயற்கையே அதுதான். அதனால் அந்த நப்சை அடக்குனா அதை வெற்றி அடையலாம். நப்சை அடக்கினால் வெற்றி அடையலாம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுவான், உங்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றாதீங்க, உங்களுடைய மன ஆசைகளை பின்பற்றாதீர்கள், அது உங்களுடைய ரப்புடைய பாதையிலிருந்து உங்களை வழி தவற செய்துவிடும்.
மன ஆசை, மனது விரும்புறதையெல்லாம் நம்ம அனுபவிச்சோன்னு சொன்னால் அது ரப்பிடத்தில் கொண்டு போய் சேர்க்காது, சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்காது. அதனால் நம்முடைய நப்சை அடக்கணும். அமல்களை செய்வதற்கு என்னெல்லாம் தடையாக வருதோ அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நாம் அமல்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். அல்லாஹ் ஜல்லஷானோ தாலா நம்முடனே இருக்கக்கூடிய அந்த கடும் விரோதியான நப்சை வெற்றி கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபிக் தந்தருள்வானாக. நப்சுடைய சூழ்ச்சியை விட்டும் அதனுடைய கெடுதியை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.